வணக்கம் மக்களே, வணக்கம். ஜெர்மனியில் கிராமத்து தமிழனூடாக இந்த போன பதிவில் வந்து விதை வந்து எப்படி தண்ணீரில் ஊற வைப்பது என்று சொல்லியிருந்தேன். இப்போது அந்த ஊற வைத்த அந்த ஊற வைக்க எப்படி அதை ஊற வைத்து அதை முளை வருவதுன்னு சொல்லி அதை உங்களுக்கு காட்டுகின்றேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. முதலாவதாக நான் இந்த சுடுதண்ணியை வந்து இதில் எடுத்து வந்து வைத்திருக்கின்றேன். இது வந்து இந்த கைதுரைக்கிற பேப்பர், அதை நினைச்சு அதை நான் அந்த சுடுதண்ணியில் நல்லா நினைச்சி வந்து இதை நினைச்சி புளிந்து விட்டு பாருங்கள். இதை புளிந்து எடுத்த பின்பு இதை சாடையாக விரித்து அதை பீயும் தான், அந்த பீயாமல் சாடையாக விரித்த பின்பு அதில் இந்த விதைகளை தண்ணியை ஊற்றி வடித்து இதற்குள்ள போட்டு அதை பரத்தி இந்த ஈர சுடுதண்ணி பேப்பரை வந்து இப்படி மடித்து விட்டு மடித்து இந்த பிளாஸ்டிக் பெட்டிக்குள் நாட்கள் வந்து இந்த பெட்டிக்குள் வைக்கும். இந்த 4 நாட்கள் வந்து இந்த பெட்டிக்குள் வந்து வைக்க வேண்டும். அதற்கு பிறகு இதன் எல்லா விதைகளும் வந்து முளை வந்துவிடும். இதற்கு ஏன் இப்படி வைப்பது என்று சொன்னால் அதற்கு காரணம் வந்து எல்லா விதைகளும் வந்து முளை வரக்கூடிய 100க்கு 99 வீதமான விதைகள் வந்து முளை வரக்கூடிய மாதிரி சாத்தியக்கூறு இப்படி வைப்பதால் இருக்கின்றது. அதனால் தான் நான் இப்படியான முறையில் வைத்து வருகின்றேன் விதை வைப்பதை. நீங்களும் இப்படியான முறையில் வைத்தால் இந்த விதைகள் வந்து பழுதுபடாமல் எல்லா விதைகளும் கிட்டத்தட்ட 99 வீதமான விதைகள் வந்து முளை வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது. அந்த முளை வருவதை 4 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு நான் காட்டுகின்றேன் எப்படி அந்த விதைகள் வந்து முளை வந்திருக்கின்றது என்று சொல்லி. 4 நாட்களுக்கு பிறகு இதை பாருங்கள். 4 நாட்கள் வந்து ஜன்னல் ஓரத்துக்கு பக்கத்தில் அந்த வெக்க சூடு இருப்பதனால் இதற்கு பக்கத்தில் வந்து இதை வைத்துள்ளேன். இந்த பெட்டியை வந்து இப்போ திறந்து இது வந்து காற்று போகாமல் இதற்கு வைக்க வேண்டும். அந்த ஈரத்தன்மை வந்து வெளியில் போகாமல் இருப்பதால் இந்த முளை வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த திறந்து பார்ப்போம் எப்படி அந்த முளை வந்திருக்குன்னு சொல்லி. உங்களோட நானும் அந்த முளையை பார்ப்போம் எப்படி முளை வந்திருக்குன்னு சொல்லி. வாங்க வந்து பதிவு. இந்த வச்ச விதியில் பாருங்க, இந்த பேப்பரில் சுற்றி வச்ச இது 4 நாட்களுக்கு பிறகு நீ பாருங்க இந்த முளையிலெல்லாம் வந்துட்டுது. இப்படி வந்துடும். இப்படி வந்த பின்பு இதை நீங்கள் எடுத்து இது வந்து மேற்பக்கம் இப்படித்தான், இது வந்து அடி, இது வந்து வேர்பக்கம், இது வந்து வேறாக கீழே தாக்க வேண்டும். இது வந்து இப்படித்தான் நாங்கள் தாக்க வேண்டும், மண்ணுக்குள் புதைக்க வேண்டும். அப்படி புதைத்தால் இது 4 நாட்களில் மேலே முளைத்து விதை வந்துவிடும். பாருங்கள் எப்படி இருக்கின்றதுன்னு சொல்லி. அப்படித்தான் எல்லா விதைகளும் வந்து போட்ட விதைகள் எல்லாம் முளை வந்துட்டு பச்சை மிளகாய்கள் அனைத்தும் வந்து முளை வந்து விட்டது. இனி நான் அதை அடுத்த பதிவில் மறுபதிவில் உங்களுக்கு அதை எப்படி நான் அதை வைக்கின்றேன் என்று சொல்லி மறுபதிவில் ஜெர்மனியில் கிராமத்து தமிழனூடாக பாருங்கள். இதோடு இந்த பதிவை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் ஜெர்மனியில் கிராமத்து தமிழனூடாக மீண்டும் உங்களை வந்து நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.